മൊബൈൽ
ആ കുട്ടിക്കാരേതാ പിന്നെ?
யாரு?
சுதி இது நானே அதுதான் யூஸ் பண்ணேன். காலையிலே சார்ஜர் காணும், அது ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. Anyways good morning. எங்கே பாருங்கள், நேற்றே மாவு அரைச்சாச்சு தோசைக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஏற்ற மாதிரி தான் அரைச்சி வச்சுருக்காங்க. புளிக்கிட்டோன்னு சொல்லிட்டு வெளியிலே வச்சுட்டாங்க. இது எப்படியும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய்ட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இதுதான் இப்போ வந்து காலையில் மார்னிங் யூசேஜுக்கு வரும் தோசை. இது நேற்று சாப்பாடு தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. சும்மா தண்ணி இல்லை, இது இனிமேல் தான் வைக்கணும். அடுப்பு இன்னும் பற்ற வைக்கல, இனிமேல் தான் பற்ற வச்சு சுட தண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் ஜீரக தண்ணி வைக்கணும்.
എടാ എന്നാ തുടക്കണം, നീ തുടക്കാത്ത ഉണ്ടോ?
ആ?
ജനലെ കടിച്ചു വരുമ്പളേ ലൈസോളിന്റെ കുപ്പി വലുത് പൊട്ടിച്ചിട്ടുണ്ടറിയാം.
ஸோ
കഴിഞ്ഞ ആഴ്ച വാങ്ങിയതായിരുന്നു.
ഇല്ല, ഞാൻ തന്നെ എടുത്ത ലൈസെല്ലാം അടിയിൽ കുറച്ച് ഒരു രണ്ട്
അതല്ല, ഒരു പച്ച കുപ്പി ആ ജനലിന്റെ കൊണ്ടായിരുന്നു പൊതിയിട്ട് പൊട്ടിക്കാത്തത് ലൈസോളേ.
അത്
അത് ജനലിന്റെ അപ്പുറത്താക്കി എന്നാൽ ക്ലീനാക്കിയപ്പോ അവിടെ കെട്ടിച്ച് വെച്ചാണ്. ആഴ്ച വാങ്ങിയതാണ്. നിങ്ങൾ വരാൻ
തരണൊക്കെ മരത്തിനടിയിലെവിടെയെങ്കിലും വീണിട്ടുണ്ടോ നോക്കാം.
ഏ
അവിടെ എവിടെയെങ്കിലും വീണിട്ടുണ്ടാവും, നോക്കാം.
ആ ജനലിന്റെ അപ്പുറത്തായിരുന്നു, ഇപ്പുറത്തല്ല ആ പുറത്തായിരുന്നു.
ഉം.
ഇവിടേക്ക് പോയ സാധ്യത ഇവിടെ കടപ്പെട്ടിയല്ലേ.
என் பையன் வந்துட்டு போகிறாரு.
ആ
பால் வந்துட்டு இன்னும் பொங்க வரல. எங்கள் அபி இருக்காங்கல்ல, மூத்தார் பையன், அவங்க அம்மா தான் இவங்க. பால் வாங்குறதுக்காக போகிறாங்க.
പൂച്ച എടുത്തുമാ? പൂച്ച
காலையில் வந்துட்டு அவர் குழந்தைய வச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு.
പൂച്ച എവിടെ? പൂച്ച പൂച്ച എവിടെ?
நல்லா வெயில் வந்துருச்சு, இன்னும் பந்தல் கழட்டலை.
ഈ ചാർജർ മോള് കൊണ്ടുപോയിനാ?
சூரியன் சார் பாருங்கள் நம்மளை எப்படி வந்து எட்டி பார்க்குறாருன்னுட்டு.
എവിടെ? മുറിന്നാ? എവിടെ? അല്ല, ഞാൻ ഇവിടെ കുത്തിട്ടത് ഇവിടെ ഉണ്ടായിരുന്ന.
நல்லா இருக்குல்ல?
അവൻ അവിടെ ഇല്ലേ? നിങ്ങൾക്ക് എവിടെ ഉണ്ടായിരുന്നു? അവിടെ ഇവിടെ ഉണ്ടായിരുന്ന അവിടെ ഉള്ളിലത്തെ ചാർജർ എവിടെ വെച്ചു?
சார்ஜரு காணோம் காலையிலேயே.
അത് മുകളിൽ കൊണ്ടുപോയി. ആ, ഇന്നലെ ഏതോ ഞാൻ നിനക്ക് കൊണ്ടുപോയി.
ஐயோ,
ആ, അതന്നെ ഉണ്ട്. ആ വയറ് കുത്തിയത്. ആ, അതല്ലേ.
இங்கே பாருங்கள், இந்த பாத்திரம் ஃபுல்லாக நான் டீ போட்டால் கூட டீ பற்ற மாட்டேங்குது. டீக்கு அவ்வளோ பஞ்சமாக இருக்குது. இது ஒரு பெரிய பஞ்சாயத்தாகவே இருக்குது டெய்லி இந்த வீட்டில். ஐயோ, கிளாஸஸ்லாம் மீதி இருந்துச்சா, ஸோ அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸ் எடுத்துட்டேன் இன்னைக்கு. அவ்வளோதான், டீ போட்டுட்டேன். இப்போ ரெண்டு பேர் மூணு பேருக்கு இது என் பையனுக்கும் இங்கே இருக்கிறதுனால கொடுக்குறேன், எல்லோரும் குடிக்கிறாங்கன்னுட்டு. இல்லைன்னா சென்னையில் கொடுக்கறது கிடையாது. ஸோ ஒரு மூணு பேருக்கு கொண்டு போய் டீ கொடுத்துட்டு வந்துடுறேன். டிஃபனுக்கு தோசை தான் காமிச்சிருந்தேன் இல்லையா மாவு.
ആ ആദ്യം
இங்கே பாருங்கள், தேங்காய் சட்னி,
ആ അവന് ആത്മാർത്ഥം ഉണ്ടാക്കണം.
தேங்காய் சட்னி ப்ளஸ் உள்ளி சட்னி. இது எங்கள் மச்சனனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அவங்க அம்மா செஞ்சுருக்காங்க. ஆனால் என் ஹஸ்பண்டுக்கும் இது பிடிக்காது, என் மச்சனனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் என் என் ஹஸ்பண்டுக்காக தான் இந்த தேங்காய் சட்னி. அப்புறம் வடை, இது யாரத்தில் வாங்கியிருக்காங்க, நல்ல வடை, எண்ணெய் இருக்காதுன்னாங்க. ஸோ இன்றைக்கும் வடை.
வாங்க அப்படியே வந்து காட்டுறேன். இங்கே நான் தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், திருப்பி போட்டாச்சு. தோசை ஒரு சைட் போயிட்டு இருக்குது. செம்ம பிஸியாக போயிட்டுருக்கு. இனிமேல் தான் சுக்கு தண்ணி வைக்கணும். அதுக்கு தான் அடுப்பு பற்ற வைக்கலான்னுட்டு எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சுருக்கேன். காலையில் சார்ஜர் காணும், அதுக்கான அப்புறம் பாப்பாவோட மொட்டை விஷயம் எல்லாமே ஒரு பெரிய கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. ஸோ டிலே ஆயிடுச்சு இன்னைக்கு டே.
അവിടെ പോയി ആരും ഉണ്ടാവില്ല.
ஓகே, ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் பாயிண்டில் தான் இருக்கும். நம்ம
ഒമ്പതോ ആ സമയമായി. ഒമ്പതായി. ഇതെന്താ കാശോ?
எப்பவுமே இங்கே தான் இருக்கும் நமக்கு ஹாட் பாக்ஸு. அப்படியே ஓப்பன் பண்ணிடுவோம். வெளியில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஆளுங்க.
ഒണ്ടിയല്ല.
இவர் துபாய்க்காரர், அதனால தான் சட்டை இந்த மாதிரி போட்டுட்டு சுற்றிட்டு இருக்காப்புல. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இந்த சட்டையை போட்டாலே பாப்பா பயப்படுறாங்க. இவரும் தான் அந்த சட்டையை தான் போடுவேன் நடம். மிஸ்டர் துபாய்க்காரர், உங்களுக்கு என்ன மாதிரி பொண்ணு வேணும்?
വേണേ വേണ.
ஸோ எங்கள் மச்சினனுக்கு நாங்கள் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். தமிழ் பொண்ணாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க சித்தி. கேரளா பொண்ணாக இருந்தாலும் ஓகே தான், தமிழ் பொண்ணாக இருந்தாலும் டபுள் ஓகேன்னுட்டாங்க. ஸோ பொண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா ரெஃபர் பண்ணுங்க. நல்ல பையன். வாழைப்பழம்
പിന്നെ
சாப்பிட்டதுக்கப்புறம் இது நேற்று எங்கள் நாத்தனார் போட்டாங்களே அதுதான் இது. அது கைக்கு கைக்கு சாப்பிட்றாங்க. இப்போ எங்கள் மச்சனை உட்காந்து சாப்பிடுவாங்க. அதோட நானும் சித்தி மட்டும்தான். பசங்க சாப்பிட்டுட்டாங்க, ஹஸ்பண்ட் வெளியில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ மச்சனை இப்போ ரெடி ஆகுறாங்க.
അല്ല, ഈ പുതിയ വരും, ഇതിന്റെ നമ്പറിലെ വരും.
ആ പറഞ്ഞാൽ ഓണർഷിപ്പ് മാറില്ലേ?
சுதீவா சாப்பிடுவேன். ஏ மச்சன் அவருக்கு மட்டும் முட்டை தோசை ஊற்றிக்கிறாரு. தோசை நான் தான் ஊற்றுனேன், முட்டையை மட்டும்தான் அவர் ஊற்றுறாரு. அதையும் மென்ஷன் பண்ணிடணும்.
ഉറക്കം വന്നിട്ടാ Neethu
ஏ இல்லை மேமா,
നീതു വിളിച്ചാ.
என்ன ஊற்றி சாப்பிடணும்? ஆ சேருவா.
நாங்கள் சென்னையில் அங்கே தானே சாப்பிட்டேன்.
ம் ஆ
சேர்வா முட்டை தோசை, சேர்வா முட்டை தோசை.
കഴിച്ചില്ലേ?
ஆ ரெண்டாலும் കഴിച്ചു. ഇപ്പൊ സുധി കഴിക്കാൻ പോകുന്നുണ്ട്. പിന്നെ മേമയോ നാனுം മാത്രം. அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
திருப்பி போட்டால் போதுமா?
அவ்வளோ கட்டி போட போதும்.
മുട്ട മുട്ട റോസ്റ്റ്
ஆ ஓகே. ஆ மேமைக்கு அறியுமோ?
മാവുണ്ടാക്കാറുണ്ട്. മാവുണ്ട് കേട്ടോ, മാവിലുണ്ട്.
ஆ
இட்லி இப்படி இப்போ அரைக்கிறது விடாது.
ഏ
சித்தி அடுப்பு பற்ற வைக்க வந்துட்டாங்க.
അയാൾ മന്ത്രിക്ക് പരാതി കൊടുത്താൽ തന്റെ ജോലി തെറിക്കും. ജി ഫോറിലെ കംപ്ലീറ്റ് ഫയലും ഉച്ചയ്ക്ക് മുമ്പ് തന്റെ ടേബിളിലെത്തണം.
നല്ല പാവാട.
ம் ஸ்கர்ட் ஏட்டம் ஸ்கர்ட்டு.
ഏ
കെട്ടിക്കഴിഞ്ഞിട്ട് വഴിയിൽ ഉപേക്ഷിച്ച് പോയിരുന്നെങ്കിൽ കളക്ടർ ഈ ചാടുന്നതിൽ കാര്യമുണ്ടായിരുന്നു. എടോ കുര്യാച്ച, കണ്ണേ പൊന്നേ എന്ന് പറഞ്ഞ്.
சுக்கு பொடி அதை தான் போடுறாங்க. இது இங்கே கடையில் தான் வாங்குறாங்க. என் மச்சனும் ரொம்ப பிஸியாக ஃபோனில் பேசிகிட்டு இருக்காப்புல.
ആ
எங்கள் சித்தி அடுப்பு மூட்டிகிட்டே இருக்காங்க. நான் தோசை ஊற்றிட்டே இருக்கேன். என் மச்சான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் குழந்தைங்கள பார்த்துட்டு இருக்காங்க. மணி ஒம்பது ஆக போகுது.
ആ ഞാൻ ഞാൻ രവിയേട്ടനോട് ഞാൻ ഇപ്പൊ എടുത്തിട്ട് വെക്കാം. മൂപ്പരെ വിളിച്ചിട്ട്
கிராமத்தில் எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
അവിടെ വെക്കാൻ നമുക്ക് സൗകര്യമില്ല.
சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு எல்லார் வீட்லையும் எல்லா வேலையும் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே டிஃபனே இப்போ தான் ஆகுது.
അല്ല, ഇത്രയും ആവശ്യം കുഴപ്പമില്ല.
ஆக்சுவலி இங்கே லஞ்சும் மதியத்துக்கு தான் சமைப்பாங்க.
ഇതിനൊന്ന് പുറത്തെവിടെയും ഞങ്ങൾക്ക് ഒരുപാടുണ്ടോ?
ஸோ காலையிலலாம் சமைக்கிற பழக்கம் கிடையாது இங்கே யாருக்குமே. காலையில் டிஃபன் மட்டும்தான் செய்வாங்க.
ആ.
மதியம் லஞ்சு, டின்னர் மட்டும் காலையிலையும் நைட் மதியமும் என்ன இருக்கோ அதுதான் டின்னர்.
പാലാവിനെ
ஆ பார்க்குறதுக்கு டக்குன்னு.
പോളിസമ്പർ ഉണ്ടാകുമ്പോഴേ ഞാനേ.